Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா சிவன்ராத்திரி சிறப்பு கதைகளாக நமது புராணங்களில் சிவராத்திரியை பற்றியுள்ள கதைகளை தெரிந்து கொள்ளலாம். ஒரு யுக முடிவில் மகா பிரளயம் ஏற்பட சகல ஜீவராசிகளும் சிவனிடம் ஒடுங்கின. அண்டங்கள் அனைத்தும் சிறிது அசைவு கூட கிடையாது. அப்படியே சகலமும் ஸ்தம்பித்து நின்றன. உயிர்களிடம் பேரன்பு கொண்ட அன்னை பார்வதி அசையா நின்ற அண்டங்கள் அசையவும் மீண்டும் உயிர்கள் இயங்கவும் வேண்டி நான்கு ஜாமங்களிலும் சிவனை குறித்து தவம் செய்தாள். அம்பிகையின் தவத்துக்கு இறங்கி சிவபெருமான் தன்னிடம் ஒடுங்கியிருந்த சகல உலகங்களையும் மீண்டும் படைத்து உயிர்களையும் படைத்தருளினார். பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, பிரபோ, அடியேன் உங்களை போற்றி பலனடைந்த இந்த நாள் சிவராத்திரி என்ற பெயர் பெற்று விளங்கி நிறைவில் முக்தி அடைய வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமானும் அப்படியே நடக்கட்டும் என்று வரமருளினார். அந்த திருநாளே மகா சிவன்ராத்திரி. இது ஒரு கதை. அடுத்து பாற்கடலை கடைந்தபோது முதலில் விஷம்தான் வெளிப்பட்டது. இதை கண்ட தேவர்கள் அமுதம் கிடைக்கும் என்று கஷ்டப்பட்டு கடைந்தால் விஷம் அல்லவா வருகிறது என்று பயந்து ஓடி சிவனிடம் சரணடைந்தார்கள். சிவபெருமானும் நஞ்சை கண்டு அஞ்சாதீர் என்று அபயமளித்து அந்த நஞ்சினை தான் உண்டு தேவர்களை காத்தார். தேவர்களும் சிவன் அருந்திய விஷத்தால் அவர் பாதிப்புக்கு ஆளாகிவிடக்கூடாதே என்ற எண்ணத்தில் இரவு முழுவதும் பூஜித்தார்கள். தேவர்களை காக்க சிவபெருமான் விஷமுண்ட அந்த தியாகத் திருநாளே மகா சிவராத்திரி நாளாகும் என்று இன்னொரு கதை. அடுத்து கைலாயத்தில் அன்னை பார்வதிக்கு ஒரு நாள் ஏதோ விளையாட்டு புத்தி. பின்பக்கமாக வந்து சிவனின் கண்களை பொத்தினார். அவ்வளவுதான், சகல புவனங்களும் ஒளியிழந்து இருள் சூழ்ந்தது. அம்பிகை திடுக்கிட்டு தன் பிழையை உணர்ந்து சிவனை பிரிந்து பூலோகம் வந்தார். தன் பிழைக்கு பிராயச்சித்தமாக காஞ்சிபுரம் கம்ப நதிக்கரையில் மணலால் சிவலிங்கம் உண்டாக்கி பூஜை செய்தார். திடீரென்று கம்பா நதியில் வெள்ளம் வர மணல் லிங்கம் கரைந்து விடுமே என்று அஞ்சி அப்படியே சிவலிங்கத்தை ஆற தழுவிக்கொண்டாள்.
அன்னையின் தவத்தை மெச்சிய சிவன் ஏகாம்பரநாதராக அம்பிகையை மாமரத்தடியில் மணம் புரிந்து கொண்டார். அந்த திருநாளே சங்கரனை கொண்டாடும் சிவராத்திரி என்று ஒரு கதை. அடுத்து பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடினார். எங்கும் இருள் சூழ்ந்தது. உயிர்கள் அனைத்தும் வாட்டமுற்றன. ஒளி இல்லாவிட்டால் உயிர்கள் பிழைப்பதும் தழைப்பதும் எப்படி? தேவி தன் கைகளை கண்களிலிருந்து அகற்றினார். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து பேரொளி. ஆனால் அது நெருப்பை கக்கும் ஒளி அல்லவா? தேவி அதை குளிர் ஒளியாக மாற்றி உயிர்களை உய்விக்க சிவனை வேண்டினார். சிவனும் அப்படியே அருள்பாலித்தார். இந்த நாளே சிவராத்திரி என்று இன்னொரு கதை. இதை போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.